மேடம் வணக்கம் மேடம்.
ஹலோ,
திவ்யா மேடங்களா?
ஆ சொல்லுங்கள்
மேடம் வணக்கம். நாங்கள் ஜீ தமிழ்லேருந்து ரிப்போர்ட்டர் பேசுகிறோம் மேடம், தமிழரசன்.
சொல்லுங்கள்
மேடம், உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அது என்னென்னா, இந்த மாதிரி உங்கள் டாக் வந்து ரோட்டில் போகிறவங்களாம் கடிக்குது, இப்போ மாநகராட்சியில் வேலை செய்கிற அந்த துப்புரவு பணியாளர்களை கூட கடிக்க வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஹலோ.
சார், இது என்ன சார் இது? ரோட்டில் எவ்வளவோ நாய் போகுது வருது, இதெல்லாம் என்ன சார் பேசுகிறீங்க?
இல்லை மேடம், ரோட்டில் நாய் போது வருது மேடம். ஆனால் உங்களோட நாய் தான் மேடம் வந்து எல்லா நாயையும் கடிக்குது. அப்புறம் துப்புரவு பணியாளர்களை கடிக்க போகுது.
நீங்கள் இல்லை இல்லை, நீங்கள் நேரில் வாங்க, ஓகேங்களா? எங்கள் ஸ்ட்ரீட்டில் அவ்வளோ பேர் இருக்காங்க. எங்கள் ஆப்போசிட் வீட்டில் வந்து ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸில் அவங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா?
சரிங்க. என்ன பர்சனல் இன்சூரன்ஸ் மேடம்?
ஸோ அவங்க, ஆமாம், அவங்க வீட்லேயும் நாய் இருக்குது, ரோட்டில் நடமாடக்கூடாதாம்.
புரியல புரியல மேடம், வாய்ஸ் பிரேக் ஆகுது.
அவங்க அதான் சார், அவங்க வீட்டு நாயெல்லாம் ரோட்டில் நடமாடலாமா, எங்கள் வீட்டு நாய் வந்து ரோட்டில் நடமாடக்கூடாதாம்.
Okay madam. இல்லை மேடம், இப்போ
ம், அவங்க பர்சனல் வெஞ்சர்ஸில் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஒன்றும் இல்லை, குப்பையை கொண்டு வந்து வீட்டு வாசலில் போடுறது, அந்த நாயை கொண்டாந்து அவங்க வீட்டு நாயை கொண்டாந்து எங்கள் காம்பவுண்டில் டாய்லெட் விடுறது.
சரி. ஆனால் வந்து அந்த துப்புரவு பணியாளர்கள் அந்த இது கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து டெய்லி குப்பையை அள்ள போகும்போது அந்த அந்த நாய் மட்டும் தான் வந்து கடிக்குது, எங்களை கடிக்க வருது அப்படின்ட்டு.
ம் சார், இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரே நிமிஷம் இருங்களேன். ஜீ தமிழ்லேருந்து பேசுகிறாங்களாம்.
சார் சொல்லுங்கள். ஹலோ
ஆ.
சார், இந்த டாக் இஷ்யூவாக இருக்குன்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு சார்.
ஹலோ
அது சம்மந்தமாக சார் பேசலான்ட்டு கால் பண்ணியிருந்தேன்.
சார், அதை பார்த்துக்கிறேன் சார். இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறேன் சார்.
சார், இது வந்து இது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, நிறைய அந்த கார்பரேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரீட்ல வந்து இந்த அதுவும் வந்து மேஜராக வந்து மண்டல குழு தலைவர், கார்பரேஷனோட மண்டல குழு தலைவர் காமராஜ் அவரோட வீடு பக்கத்துலேயே தான் இருக்கு, சரிங்களா?
ம்
அவரோட வீடும் பக்கத்துலேயே இருக்கு.
ஆமாம் ஆமாம்
உங்க வீட்டுல இருந்தும் அந்த டாக் வந்து பக்கத்துல இருக்க ஃபிளாட் எல்லாத்துக்கும் வந்து ஓடுது. ஓடும் போது நீங்க வந்து ப்ராப்பரா ஒரு கைடன்ஸ் வந்து அந்த டாக் பண்ணல.
சார். இல்லை
நீங்களும் வந்து அந்த டாக் வந்து ஒரு மவுத் கார்டோ ஒரு செயினோ எதுவுமே போடலை. அப்படியே வந்து ரோட்ல வந்து அதை வந்து வாக் பண்ண விடுறீங்க. அப்படி இருக்கும்போது பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்களே.
சார் புரியுது சார், இனிமேல் பார்த்துக்கிறேன் சார்.
அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு நேவிஸ்ன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு, சின்ன ஒரு பிளே ஸ்கூல் மாதிரி.
ஒரு டைம்
அந்த ஸ்கூல்ல இருந்து பசங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யதார்த்தமா ஏதோ ஒரு விஷயத்துல உங்க நாய் போய் கடிச்சிருச்சு, பைட் பண்ணிருச்சுன்னா அந்தோட இஷ்யூஸை உங்களால தாங்க முடியுமா? அதுக்கப்புறம் என்கொயரிஸ் இதெல்லாம் வரும், அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்களா?
சார் கண்டிப்பாக முடியாது சார். சாரி சார், இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறேன். நானும் ஏன் மாற்றிக்கிறேன் பார்க்குறேன். நானும் ஒரு 2-3 நாள் சுத்தமாக உடம்பு முடியல படுத்துருக்கேன்.
சரிங்க
நான் இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறேன் சார். அது நேற்று ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஸ்டேஷனுக்கு வந்தாங்க.
சரிங்க சார்.
அது இது வரைக்கும் யாரையும் கடிச்சதெல்லாம் இல்லை சார் வெளியே. நேற்று அவங்க சொன்னதுல நாங்களும் ஃபுல்லாக உண்மையை கட்டி தான் போட்டு வச்சுருக்கோம்.
சரிங்க சார்.
அது பெட் லைசன்ஸும் வாங்கியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
பெட் லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்களா சார் கார்பரேஷன்லேருந்து?
ஆமாம் ஆமாம் இருக்குது
ஓ ஓகே ஓகே, சரிங்க சார்.
சார்.
இல்லை சார், அது
அது இஷ்யூ இல்லை.
இந்த இஷ்யூ என்னன்னா, துப்புரவு பணியாளர் உங்கள் வீட்டு வாசல்ல வந்து இந்த குப்பை அள்ளுறாங்கல்ல, துப்புரவு பணியாளர்கள் குப்பை கலெக்ட் பண்ணுறாங்கல்ல, அவங்கள வந்து உங்கள் நாய் கடிக்க வந்திருக்கு.
ம் ஓகே ஓகே. ம்
அந்த அம்மா பயந்து இது பண்ணுறாங்க, ஓடுறாங்க. அந்த இது எல்லாமே இருக்கு.
ம் ஓகே.
அவங்க இந்த கார்பரேஷனில் சொல்லி தான் எங்களுக்கு இது மாதிரி ஒரு சின்ன தகவல் வந்துச்சு. சரி ரெக்டிஃபை பண்ணணுமே என்னன்ட்டு டவுட் கேட்கணுமேன்ட்டு தான் சார் பண்ணோம். அப்புறம் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குல்ல, நாங்கள் வந்து பார்த்தோம். உங்கள் வீடு பக்கத்தில் அந்த ஏரியாஸ் அட்மாஸ்பியர்லாம் பார்த்தோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அந்த கடை, அந்த கடைக்கு வர பீப்புள்ஸையே வந்து கடிக்க வருது.
ஆமாம் சார்.
மற்ற ஸ்ட்ரீட்டில் போகிற டாக்ஸ் எல்லாம் வந்து கடிக்க ஓடுது. அதுதான் சார் மெயினாக வந்து என்னென்னா, கார்பரேஷனில் வேலை பார்க்குற அவங்கள வந்து கடிக்க ஓடுது உங்கள் நாய். அவங்க பயந்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. அதுதான் சார். நாய் வந்து நீங்கள் கட்டி போட மாட்டீங்களா எப்பவுமே?
ஸ்டேஷனில்
கட்டி போட்டு வெளியே இல்லை சார், ப்ராப்பராக ஒரு டாக் வருதுன்னா வெளியே உங்கள் வீட்டிலேருந்து ரோட்டுக்கு வருதுன்னா, அதான் சார்.
இப்போ இல்லை கட்டி அதுக்கு மட்டும் தனியாக, அதுக்கு தனியாக.
இல்லை சார், உங்கள் வீட்டிலேருந்து டாக் ஒன்று வந்து வெளியே ரோட்டுக்கு வருதுன்னா, ரோட்டில் வருதுன்னா நீங்கள் வந்து மவுத் கார்டு போடணும்.
ம்
மவுத் கார்டை போட்டு அதுக்கு வந்து சங்கிலி கட்டணும். சங்கிலி கட்டி உங்களுடைய ஹேண்ட்லிங்கோட வச்சு தான் அதை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக அதை ரோட்டுக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா பப்ளிக் நடமாடுற இடத்துல வந்து நீங்கள் இப்படி வந்து நாயை வந்து அஜாக்கிரதையாக நீங்கள் விடுறதால இப்போ நிறைய பேருக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது.
ஓகே சரி, நான் பார்த்துக்கிறேன் சார். நாயும் நான் மாற்றி விட்றேன் சார். இங்கே நாயும் இது லாஸ்ட் டைமாக இருக்குது, நான் நடக்காமல் பார்த்துக்கிறேன்.